என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று இரவு இந்த அம்மா என்னை கண்டுவிட்டாயானால், இந்த அம்மாவினுடைய வாக்கினை நீ கேட்டுவிட்டாயானால், நாளைய விடியலில் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு நல்ல விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. நீ எதிர்பார்த்து காத்திருந்த அதிர்ஷ்டம் ஒன்று உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. இத்தனை காலமாக இந்த வாழ்க்கையில் நீ இந்த ஒரு விஷயத்திற்காக ஏங்கி தவித்து கொண்டிருந்தாயோ அந்த ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கை முழுமைக்குமாக உனதாக போகின்றது. எல்லாவற்றையும் கடந்து இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்துவிடத்தான் போகின்றாய். எல்லா சந்தோஷங்களையும் முழுமையாக அனுபவிக்க வேண்டிய நேரம் உனக்கு இப்பொழுது வந்துவிட்டது. இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க போகின்ற விஷயங்கள் என்னென்ன என்பதனை என் குழந்தை நீ தெளிவாக தெரிந்து கொள்ளப் போகின்றாய். வளர்பிறை அஷ்டமியினால் கால பைரவரை வழிபட வேண்டும் அல்லவா என் தங்கமே? அதாவது தெய்வத்தை வழிபடுவது என்பது நீ எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். ஏனென்றால் நீ செய்கின்ற பரிகாரங்கள், பூஜைகள் என்று இருக்கின்ற முக்கியமான விஷயங்களை வளர்பிறை அஷ்டமி அல்லது தேய்பிறை அஷ்டமி இதில் எதையாவது ஒன்றை நீ தேர்ந்தெடுத்து செய்ய வேண்டும். ஏனென்றால் கால பைரவருக்கு அஷ்டமி திதி வரும்பொழுது ஒன்று வளர்பிறையில் நீ செய்தால் தேய்பிறையில் செய்ய வேண்டாம். ஏதாவது ஒன்றில் நீ செய்தாலே உனக்கான பலன்கள் ஒட்டு மொத்தமாக உன்னிடத்தில் வந்து சேர்ந்துவிடும். என் பிள்ளையே, உன்னுடைய மனது இதையெல்லாம் எதிர்பார்த்து எந்த ஒரு விஷயத்தையும் தெய்வங்களுக்கு செய்யவில்லை என்பது உன் தாயானவள் உனக்கு நன்றாக தெரியும். ஏனென்றால் என் பிள்ளையே, நாம் எதையும் எதிர்பார்க்க வேண்டாம். நமக்கு தெய்வம் என்ன கொடுக்கின்றதோ அதை நாம் பெற்றுக்கொள்வோம் என்கின்ற மனநிலையோடு தானே நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய மனநிலையை நான் நன்கு உணர்ந்து வைத்திருப்பதனால்தான் இன்று இந்த விஷயத்தை உனக்கு சொல்கின்றேன். இந்த வாழ்க்கையில் நீ என்ன வேண்டும் என்று என்னிடத்தில் கேட்டாலும் இந்த அம்மா எப்படி உனக்கு அதை தந்து வாக்குறுதி தருகின்றேனோ அதுபோலத்தான் நீ யாரிடத்தில் என்ன கேட்டாலும் அது சர்வ நிச்சயமாக நல்லது என்றால் அது உடனே உன்னை தேடி வந்து சேரும் என்பதனை மறந்துவிடாதே. என் பிள்ளையே, நீ எதிர்பார்த்து நிற்கின்ற ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் சற்றென்று நடந்துவிட முடியாது.
ஏனென்றால் அந்த விஷயம் உன் வாழ்க்கைக்கு எந்த அளவிற்கு தேவை, அது நடந்தால் உன் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும், அது நடக்கவில்லை என்றால் உன்னுடைய சூழ்நிலைகள் எப்படி மாறும் என்பதனை எல்லாம் நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதனால்தான் எல்லா விஷயங்களுக்கும் உனக்கு காலதாமதம் ஆகிவிடுகின்றன. எதையுமே எண்ணி என் பிள்ளை நீ வருந்தக்கூடாது. உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். எதில் உனக்கு எந்த நேரத்திலும் சந்தேகம் வரக்கூடாது. தெய்வம் உடனடியாக கொடுக்கவில்லை என்பதற்காக தெய்வத்தின் மீது நீ வைத்திருக்கின்ற நம்பிக்கையையும் இழந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, சிலர் தன்னுடைய தேவைக்காக மட்டும்தான் தெய்வத்தை தேடுகின்றார்கள். ஒரு நல்ல காரியம் செய்ய போகும் பொழுது அந்த தெய்வத்தை வணங்குவதில்லை. அதே நேரத்தில் அங்கு சென்றிருக்கின்ற இடத்தில் ஏதேனும் தடங்கள் வந்துவிட்டாலும் பிரச்சனைகள் வந்துவிட்டாலும் உடனடியாக குலதெய்வம், இஷ்ட தெய்வம் என்ற அத்தனை தெய்வங்களையும் எனக்கு இந்த விஷயத்தை எப்படியாவது முடித்து கொடுத்து விடுங்கள் என்று, அதே நேரம் அந்த விஷயம் பிரச்சனை இல்லாமல் முடிந்துவிட்டால் தெய்வத்தை ஒரு துளியளவும் நினைப்பது கிடையாது. என் பிள்ளையோ, நீயே தெய்வத்தை மட்டுமே நம்பி இருக்கின்றாய். உனக்கு வாழ்க்கையில் என்ன தேவையாக இருந்தாலும் சரி, எதை ஆரம்பித்தாலும் சரி, தெய்வத்தினுடைய உத்தரவை மீறி எதுவும் செய்வதில்லை, எந்த ஒரு காரியத்தையும் செய்வதில்லை. அப்படி இருக்கின்ற இந்த நினைக்கின்ற இந்த நேரம் உனக்கு மனநிறைவான சூழ்நிலைகள் நிச்சயமாக உருவாகும். இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனையையும் உன் தாயானவள் நான் உனக்கு கொடுப்பேன். எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல், வாழ்க்கையில் எதை பற்றியும் பெரிதாக சிந்திக்காமல் நீ என்னை மட்டும் நம்பிவிட்ட பிறகு அம்மா ஒரு நாளும் உன்னை கைவிட மாட்டேன். உனக்கு என்ன நடக்கின்றது, என்ன நடக்கப் போகின்றது, இனி உன் வாழ்க்கையில் எதை நடத்த வேண்டும் என்பது எல்லாம் உன் அம்மா எனக்கு அத்தனை தெளிவாக தெரியும். நான் ஒரு பொழுதும் உன்னை விட்டுவிட மாட்டேன் என்பதில் மட்டும் நீ தெளிவாக இரு. என் பிள்ளை, உனக்குள் இருக்கின்ற ஒரு சிறு பதற்றம், நீ ஒரு விஷயத்தை தொடங்கி இருக்கின்றாய், அது நடக்குமா நடக்காதா என்கின்ற உன்னுடைய விஷயம் உனக்கு நல்லபடியாக நான் முடித்து கொடுக்க போகின்றேன். உண்மையாகவே பதறிய காரியம் சிதறும் என்று சொல்வார்கள். ஆனால் என்னுடைய பிள்ளையினுடைய பதற்றத்தில் ஒரு நியாயம் இருந்தது. ஏனென்றால் தடுத்து நிறுத்தியதும் என் குழந்தையின் வாழ்க்கையில் எதுவும் நடந்துவிடக் கூடாது என்று அவர்கள் கங்கணம் கட்டிக்கொண்டு இருக்கின்றார்கள். அவர்கள் அப்படி இருப்பதும் எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா?
அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நீ பதறியது சரிதானே? உனக்கு எங்கிருந்து என்னென்ன பிரச்சனைகள் எப்பொழுது யாரால் வருகின்றது என்று எனக்கே தெரியாத ஒரு சூழ்நிலை இருக்குமா? என் தங்கமே, இந்த நிலையிலிருந்து உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க போராடிய போராட்டங்கள் எல்லாம் உன் தாயானவள் எனக்கு தெரியும். அதனால் நீ பதறினாலும் இந்த காரியத்தை உனக்கு நல்லபடியாக முடித்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு ஒரு தாயாக இந்த அம்மா எனக்கு இருக்கின்றது. அதனால் என் பிள்ளையே, நீ வருத்தப்படாமல் இரு. இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை நான் சர்வ நிச்சயமாக உன் கைகளில் கொடுப்பேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, இரவு நேரத்தில் தேவையில்லாமல் பற்றி நீ உறங்காமல், தேவையில்லாததை பற்றி சிந்திக்காமல் மனதை ஒருநிலைப்படுத்தி இறை நம்பிக்கையோடு தெய்வத்தின் நாமங்களை உச்சரித்துவிட்டு உறங்கு. நிச்சயமாக உன்னுடைய உறக்கம் உன்னை தழுவுகின்ற இந்த நேரத்தில் உன் வாழ்க்கை உனக்கு அத்தனை நிம்மதியையும் கொண்டு வந்து சேர்க்கும். நீ எதிர்பார்க்கின்ற நல்ல விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை முழுமையாக நீ பெற்றுக்கொள்வாய். எந்த பிரச்சனைகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்துவிட முடியாதபடிக்கு உனக்கான பாதுகாப்பு வளையத்தை நான் உருவாக்கி வைத்திருக்கின்றேன். அதனால் நடக்கின்ற ஒவ்வொன்றும் உன்னுடைய நன்மைக்கு என்பதனை உணர்ந்து எந்த ஒரு சூழ்நிலையையும் கண்டு என் பிள்ளை இனிமேல் நீ பதறிவிடாதே. நான் இருக்கின்றேன் அல்லவா, உனக்காக உன்னோடு தான் உன் வாழ்க்கையில் நான் இருக்கின்றேன். நிச்சயமாக அம்மா உனக்கு தேவையானதை செய்து கொடுப்பேன். இந்த அம்மாவினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என் அன்பு பிள்ளைக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. பிள்ளையோடு நான் பேச வந்திருக்கின்றேன். பலவிதமான சோதனைகளை கடந்து இப்பொழுது நல்ல நிலையை நோக்கி உன் வாழ்க்கை சென்று கொண்டிருக்கின்றது. இந்த நாளில் இந்த தாயானவள் என்னுடைய வாக்கு உனக்கு கிடைத்திருக்கின்றது என்றால் அத்தனை சாதாரணமான விஷயம் எல்லாம் கிடையாது. அம்மா அவ்வளவு எளிதாக யார் கண்களுக்கும் தெரிந்து விடுவதில்லை. அம்மாவின் வாக்கு அத்தனை சுலபமாக யாருக்கும் கிடைத்து விடுவதில்லை. என் பிள்ளை, உனக்கு அது இந்த நேரத்தில் கிடைக்கும் பொழுது அதை நீ மனதார பெற்றுக்கொள். என் தங்கமே, மனமுழுக்க நல்ல எண்ணங்களோடும் நல்ல சிந்தனைகளோடும் என்னை நோக்கி வருகின்ற என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு பொழுதும் கெடுதல் நடந்துவிடாது. யாரோ ஒருவர் செய்த சூழ்ச்சியினால் நீ இந்த வாழ்க்கையில் மனமுடைந்து கொண்டிருந்த நேரம் எதுவென்று நான் நன்கு அறிவேன். என் பிள்ளையே, இந்த கஷ்டங்களையெல்லாம் கடந்து நல்ல நேரத்தை நோக்கி நீ பயணிக்கின்றாய். யார் உனக்கு இந்த சூழ்ச்சிகளை செய்தார்களோ அவர்கள் முன்னிலையில் என் பிள்ளை நீ வாழ்ந்து காட்டப் போகின்றாய். உன்னை வாழ வைக்க வேண்டிய பொறுப்பினை இந்த அம்மா நான் எடுத்து இருக்கின்றேன். என் தங்கமே, இன்று மட்டும் அல்ல, என்றென்றைக்குமே உன் வாழ்க்கையில் நான் முழுமையாக என்னுடைய பொறுப்பினை நான் எடுத்துக்கொண்டிருப்பேன். என் தங்கமே, அதை நீ மனதார பெற்றுக்கொள். அத்தனை சுலபமாக நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். என் தங்கமே, இத்தனை கஷ்டங்களையெல்லாம் கடந்து இந்த நல்ல நாளில் நல்ல நேரத்தை நோக்கி நீ பயணிக்கின்றாய். யார் உனக்கு சூழ்ச்சிகளை செய்தார்களோ அவர்கள் முன்னிலையில் என் பிள்ளை நீ வாழ்ந்து காட்டப் போகின்றாய். உன்னை வாழ வைக்க வேண்டிய பொறுப்பினை இந்த அம்மா நான் எடுத்துக்கொண்டு இருக்கின்றேன். இன்று மட்டுமல்ல, என்றென்றைக்கும் உன் வாழ்க்கையில் நான் முழுமையாக நிறைந்து நிற்கின்றேன். எந்த ஒரு காலகட்டத்திலும் உனக்கு எந்த ஒரு கஷ்டங்களையும் கொடுக்காமல் உன்னை நல்ல நிலைக்கு அழைத்து செல்ல இந்த தாயானவள் இப்பொழுது உறுதியெடுத்து விட்டேன். நீ அனுபவிக்கின்ற ஒவ்வொரு சோதனைகளுக்கு பின்னாலும் இருக்கின்ற சில வேதனைகள் என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகின்றது. நான் இதிலிருந்து உன்னை மீட்டெடுப்பதற்கான அத்தனை முயற்சிகளையும் ஏற்கனவே செய்ய தொடங்கிவிட்டேன். எல்லா நிலையிலிருந்து என் பிள்ளை நீ மீண்டு வர வேண்டும் என்றால் உன் மனது தெளிவாக இருக்க வேண்டும். இந்த அம்மா என்ன கொடுக்கின்றோனோ அதை பெறக்கூடிய மனநிலை என் பிள்ளைக்கு நிச்சயமாக இருக்க வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, எப்பொழுதும் குழப்பமான மனதை வைத்து கொள்ளாதே. உன் மனதில் குழம்பிக் கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க இருக்கின்ற நல்ல விஷயங்களை உனக்கு கிடைக்க விடாமல் செய்துவிடும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை அடைவதற்காக நீ எத்தனை போராட்டங்கள், எத்தனை விஷயங்களை அடைந்துவிட முடியுமா முடியாதா என்ற தவிப்பில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கின்ற நேரத்தில் உனக்கு வருகின்ற விஷயங்களை நீ விட்டுவிடக்கூடாது அல்லவா? உனக்கு தெய்வம் மனம் வந்து இருக்கின்றது. தருகின்ற விஷயங்களை எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ தவிர்த்துவிடக்கூடாது. அதைத்தான் இன்று அம்மா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அம்மாவினுடைய வார்த்தைகள் உன் மனதிற்கு நிச்சயமாக ஆறுதலை கொடுக்கும். இது என்னுடைய நம்பிக்கை. இது போன்ற நாட்களில் உன்னை தேடி வந்து இந்த தாயானவள் வாக்கு கொடுக்கும் பொழுது அதை ஒரு பொழுதும் நீ வேண்டாம் என்று மறுத்து விடாதே. ஏதேனும் ஒரு சூழ்நிலை உனக்கு நல்ல திருப்பத்தை கொடுக்கும். அந்த சூழ்நிலையை நிச்சயமாக என் பிள்ளை நீ உணரத்தான் வேண்டும். இப்பொழுது வேண்டுமானால் இது உனக்கு மிகுந்த வேதனையை கொடுத்திருக்கலாம். ஆனால் இதன் பின்னால் உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மை என்ன என்பதனை நீ இன்னும் சில நாட்களிலேயே புரிந்து கொள்வாய். இந்த தாயானவள் உனக்கு வாழ்க்கையில் நடத்தப் போகின்ற அத்தனை அற்புதங்களையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ வேதனைப்படாதே. இனி நடக்கப் போகின்ற நன்மைகளை எண்ணி சந்தோஷப்படு. இனி நடக்க இருக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளும் உனக்கு மனதிற்குள் மிகுந்த ஆறுதலை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ முழுமையாக நம்பிவிட்டால் போதும். எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதனை உன் மனது சுமந்து நிற்கின்ற எண்ணங்கள் இவையெல்லாம் என்றாவது நம்மால் இறக்கி வைக்க முடியுமா என்று நீ கேட்பாயானால் நிச்சயமாக உன்னால் இறக்கி வைக்க முடியும். ஆனால் அதற்கு நீ இந்த மனிதர்களை தேடக்கூடாது. இவர்களிடத்தில் நீ உதவிகளும் கேட்கக்கூடாது. மாறாக உன் தாயானவள் என்னிடத்தில் இதையெல்லாம் நீ பகிர்ந்து கொள்ள வேண்டும். உனக்கு என்ன தோன்றுகின்றதோ, என்ன எண்ணங்கள் உன் மனதிற்குள் வருகின்றது, என்னிடத்தில் நீ பகிர்ந்து கொள். அம்மா முழுமையான ஆறுதலை உனக்கு கொடுத்து விடாவிட்டாலும், முழுமையான தீர்வினை உனக்கு உடனடியாக தராவிட்டாலும் அந்த நொடி உன் மனதிற்கு நிம்மதியை நான் கொடுப்பேன். குழம்பி தவிக்கின்ற விஷயத்திற்குள் அந்த நொடியை நான் உனக்கு நல்ல தீர்வினை கொடுப்பேன். எல்லா சூழ்நிலைகளும் மாறப்போகின்ற தருணம். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கப் போகின்ற பல நன்மைகளை பெறப்போகின்றாய். என் பிள்ளையே, தேவையில்லாத விஷயங்களுக்கு எல்லாம் உன்னை போட்டு நீ குழப்பிக் கொள்ளாமல் நடக்க இருக்கின்ற நன்மைகளை மட்டும் அதிகமாக சிந்தித்து கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற உண்மைகளை உனக்கு எடுத்து சொல்ல உன் அம்மா நான் எப்பொழுதும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். என்னை உணர்கின்ற பிள்ளைகள் வாழ்க்கையில் ஒரு பொழுதும் தோற்றுவிட்டதாக சரித்திரமே கிடையாது. என்னை நம்புகின்ற குழந்தைகள் என்னாலும் இந்த தாயின் அன்பினை முழுமையாக பெற்றுக்கொண்டு தன் வாழ்க்கையில் சாதிக்க இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் சாதிக்க தொடங்குவார்கள். அதன் பின்னால் நமக்கு அத்தனை சோதனைகளும் நிச்சயமாக கிடைக்கும். எனக்கு நீ நன்றி சொல்வாய். உன்னுடைய நன்றியை எதிர்பார்த்து இந்த தாயானவள் நான் இங்கு இல்லை. இந்த நன்றி கெட்ட மனிதர்களைப் போல அல்ல உன் அம்மா. என் பிள்ளையே, நான் உன்னிடத்தில் நன்றியையும் எதிர்பார்க்கவில்லை. உன்னிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்த்து இதை செய்யவில்லை.
என் குழந்தையினுடைய அன்பு மட்டும் எனக்கு எப்பொழுதும் போதும். என் குழந்தையினுடைய அன்பினை நான் முழுமையாக பெற்றுக்கொள்ள விரும்புகின்றேன். அதற்கு என் பிள்ளை நீயும் இந்த தாயினுடைய அன்பினை முழுமையாக பெற்றுக்கொள்ள துணிவாயானால் நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் இந்த தாயின் அறிவுரைகளின்படி செய்து கொண்டே வா. ஒவ்வொரு நாளும் நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிகளும் இந்த தாயானவள் என்னுடைய வார்த்தைகளின்படி நீ செய்து வருவாய். ஆனால் நிச்சயமாக உனக்கான வெற்றி உன்னை தொடாமல் வேறு எங்கும் சென்று விடாது. யார் நினைத்தும் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றங்களையும் கொண்டு வந்துவிட முடியாது. இந்த அம்மா தருகின்ற சூழ்நிலை வந்துவிட்டது. இந்த அம்மா உன் வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இறுதி கட்டத்தில் நின்று கொண்டிருக்கின்ற என் பிள்ளை, இந்த நேரத்தில் என்ன நடந்தாலும் சரி, உனக்கான நன்மைகளை நான் தந்தே தீருவேன் என்ற சூழ்நிலையிலும் உன்னை நான் ஒருபொழுதும் கைவிட்டு விட மாட்டேன். என் குழந்தையின் கஷ்டங்களை நான் வேடிக்கை பார்க்க மாட்டேன். நீ கஷ்டப்பட்டால் நான் சந்தோஷப்பட மாட்டேன். உன்னுடைய கஷ்டங்களை என்னுடைய கஷ்டங்களாக நினைத்து நான் அதற்கான தீர்வினை கொடுப்பேன். என் தங்கமே, இந்த அம்மாவினுடைய அன்பும் அருளும் எப்பொழுதுமே உனக்கு முழுமையாக கிடைக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. சிக்கிக்கொள்ளக்கூடாது என்பதற்காகவும் உன்னை இதிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த அம்மா இன்று இந்த வாக்கினை உனக்காக கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் உனக்காக காத்து கொண்டிருக்கின்ற ஆபத்து என்னவென்று உணராமல் நீ இருந்து கொண்டு இருக்கின்றாய். சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அது உடனே உனக்கு தெரிந்துவிட்டது என்றால் நிச்சயமாக இத்தனை பிரச்சனைகளும் நீ தேங்கி நின்றிருக்க மாட்டாய். இந்த அம்மா சொல்வது போல என்றோ இந்த பிரச்சனைகளிலிருந்து நீ மீண்டு வந்திருப்பாய். ஆனால் சில பிரச்சனைகள் உனக்கு என்றோ முடிந்திருக்கும். என் தங்கமே, இந்த பிரச்சனைகள் உன்னை போட்டு வாட்டி வதைக்கத்தான் காரணமாக எதிலிருந்துமே என் குழந்தை மீண்டு வர முடியாமல் வேதனையில் தவித்து கொண்டு இருக்கின்றாய். என் தங்கமே, இனியும் வேதனைகளும் சோதனைகளும் உனக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருந்தால் உன்னால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள முடியாது. ஏதாவது ஒரு பிரச்சனையில் எப்பொழுதுமே நீ இருந்து கொண்டிருப்பாய். ஏதாவது ஒரு சோதனையில் எப்பொழுதுமே நீ நேசிக்க தவித்து கொண்டிருப்பாய். ஏதாவது ஒரு கஷ்டம் எப்பொழுதுமே உனக்கு வந்து கொண்டே இருக்கும்.
ஆனால் என் குழந்தையே, இந்த கஷ்டத்திலிருந்து எல்லாம் இப்பொழுது நீ மீண்டு வரவேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த அம்மா வந்துவிட்ட பிறகு உனக்கு இது போன்ற ஆபத்துகளை எல்லாம் நான் நடக்க விட மாட்டேன். இந்த ஆபத்துகளில் இருந்து உன்னை நிச்சயமாக நான் மீட்டெடுப்பேன். ஆபத்து என்றால் வாழ்க்கையில் எப்படி வருகின்றது பார்த்தாயா? சற்று இன்று இருக்கின்ற மனிதர்கள் உன் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு உனக்கு ஏற்படுத்துகின்ற விஷயத்தினால்தான் வருகின்றது. இதிலிருந்து எப்படியாவது நீ மீண்டு வந்துவிட வேண்டும். இந்த பிரச்சனையிலிருந்து நீ நிச்சயமாக மீண்டு வந்தால் மட்டும்தான் உனக்கு இருக்கின்ற அத்தனை சோதனைகளில் இருந்தும் உன்னால் தப்பித்து கொள்ள முடியும். உன்னை ஆட்டி படைக்கின்ற ஒவ்வொரு சூழ்ச்சிகளும் உன்னை இந்த வாழ்க்கையை வாழவிடாமல் தான் செய்து கொண்டிருக்கின்றது. இந்த அம்மா ஆனவள் உன் முன்னால் தோன்றுகின்ற நேரங்களில் எல்லாம் ஒரு உண்மையை நீ உணர்ந்தாயா? நீ எப்பொழுது இந்த அம்மா என் முகத்தை காண்கின்றாயோ அப்பொழுதெல்லாம் சற்றென்று உன்னை விட்டு ஒரு தீய சக்தி வெளியேறும். அதாவது உனக்குள் இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் உன்னை விட்டு வெளியேறும். இந்த எதிர்மறை எண்ணங்கள் தான் இத்தனை காலமும் உன் வாழ்க்கையில் உன்னை வாழவிடாமல் செய்தது. இந்த எதிர்மறை எண்ணங்கள் தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனை கஷ்டங்களையும் கொடுத்தது. எதிர்மறை சக்திகள் உனக்குள் வந்து தங்குவதற்கு இந்த எதிர்மறை எண்ணங்கள் தான் காரணமாக இருந்தது. தீய சக்திகள் ஒரு இல்லத்திற்குள் வர வேண்டும் என்றால் அங்கே எதிர்மறை எண்ணங்கள் இருக்கின்றது என்றால் அவர்களால் ஒரு துளி அளவு கூட உன்னில் நுழைந்துவிட முடியாது. எப்பொழுது அவர்களுக்கு எதிர்மறை எண்ணங்கள் குடிகொள்கின்றதோ அந்த நேரம் அவர்களுக்கு குடும்பத்திற்குள் தீய சக்தி உள்ளே நுழைந்துவிடும். என் குடும்பத்திற்குள் உன் குடும்பத்திற்கு ஒரு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியவர் என்ன செய்ய போகின்றார் என்பது உனக்கு இப்பொழுது சொல்கின்றேன். பொறுமையாக தெளிவாக கேள். இவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் தெரியுமா? இவர்கள் உனக்குள் எதிர்மறை எண்ணங்களை அதிகமாக ஏற்படுத்த முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் மாற்றிவிட்டால், நீ எதிர்மறையான சிந்தனைகளை உனக்குள் அதிகமாக கொண்டு வந்து விட்டால், நீ நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமும் உனக்கு எதிராகவே இருந்து கொண்டு இருந்தால், உன் இல்லத்திற்குள் மிகவும் எளிமையாகவே தீய சக்தியை அனுப்பிவிடலாம் என்று நினைக்கின்றார்கள். தீய சக்திகள் உள்ளே வர வேண்டும். இப்பொழுது உனக்குள் நல்ல எண்ணங்கள் தெய்வத்தின் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்றது. அதனால் எப்படியாவது இல்லாததையும் பொல்லாததையும் உன்னிடத்தில் சொல்லி உன் மனதை மாற்ற வேண்டும். உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய நல்லதுக்கு அல்ல, உன்னை சுற்றி கெட்ட விஷயங்கள் இருக்கின்றது என்று சொல்லி உன்னை பயமுறுத்தும் இந்த நிலையிலிருந்து உன்னை மாற்றுவதற்காக இவர்கள் பல முயற்சிகளை செய்து கொண்டு இருக்கின்றார்கள். இந்த முயற்சிகளில் அவர்கள் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று அவர்கள் நினைத்தது போல தீய சக்தி உன்னை ஆட்சி செய்யும். இல்லை, அவர்கள் நினைத்தது போல எதுவும் நடக்காது. நான் என்ன நடந்தாலும் எதிர்மறை எண்ணங்களை ஒரு நாளும் உனக்குள் கொண்டு வர விடமாட்டேன். எத்தனை விஷயங்கள் வந்தாலும் எது வந்தாலும் நான் நேர்மறை சிந்தனைகளோடு தான் இருப்பேன் என்று என் குழந்தை நீ சொல்வாயானால் நீ நிச்சயமாக உன் இல்லத்திற்குள் தீய சக்திகள் ஒரு பொழுதும் நுழைந்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, இந்த சூழ்நிலையை உன் வாழ்க்கையில் நான் மாற்றி காட்டுகின்றேன். இந்த நிலையை உன் வாழ்க்கையில் நான் நிச்சயமாக உணர்த்துகின்றேன். உனக்கு நடப்பது என்ன என்பதனை நான் உனக்கு நிச்சயமாக தெரிய வைக்க அத்தனை விஷயங்களையும் செய்கின்றேன். நான் இந்த நாட்கள் உன் வாழ்க்கையில் கொடுத்த அத்தனை கஷ்டங்களையும் நீ கடந்து வர வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த அத்தனை சோதனைகளில் இருந்தும் நீ மீண்டு வர வேண்டும். என்ன நடந்தது என்று என் குழந்தை எண்ணி கவலைப்படுவதற்கு பதிலாக நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே நல்லதற்குத்தான் என்பதை உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். இந்த அம்மா அவ்வளவு எளிதாக எல்லாம் யாருக்கும் எந்த வாக்கினையும் கொடுத்து விடுவது கிடையாது. உன்னை தேடி வந்து உனக்கு ஒரு வாக்கினை நான் தருகின்றேன் என்றால் இந்த வாக்கிலிருந்து உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுத்து விட வேண்டும். ஆபத்து வருகின்றது என்று சொல்லி பயந்து ஓடி ஒளிவதையெல்லாம் நிறுத்திவிடு. வருகின்ற ஆபத்தை எல்லாம் தெய்வத்தின் துணை கொண்டு நான் முறியடிப்பேன் என்கின்ற நம்பிக்கையோடு அல்லவா என் குழந்தை நீ வாழ வேண்டும். அதை விடுத்துவிட்டு பயப்படுவதும் ஓடி ஒளிவதும் கண்ணீர் சிந்துவதும் வாழ்க்கையாக வைத்து கொள்ளாதே. முதலில் நீ புரிந்து கொள், இந்த அம்மாவின் அன்பினை பெற்றுக்கொள்ள அத்தனை தகுதியும் உனக்கு இருக்கின்றது என்பதனை முதலில் நீ உணர்ந்து கொள். ஏனென்றால் நீ யாருக்கும்